தலைவா உன்னை வணங்க என் தலை மீக்கரம் குவித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிரமே தாழ்பணிந்தேன். அகல் போலெரியும் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். அகல் போலெரியும் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். நிழலாய் உன்னை நினைத்தால் நான் மலையாய் உயர்வடைவேன். நான் மலையாய் உயர்வடைவேன். தலைவா உன்னை வணங்க என் தலை மீக்கரம் குவித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிரமே தாழ்பணிந்தேன்.
பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இயேசுவிற்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாள் இந்த திருப்பலியில் ஆண்டன் லீனஸ் நன்றி பலியாகவும் ஆண்டன் மேரி யோஜினா மெட்டில்டா தயானி ஆகியோருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மன்றாடுவதோடு காலம் சென்றவர்களான ஜோசப் ஆண்டனி, லீலாவதி ஆண்டனி, ஏஞ்சலின் இவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை இறைவன் கொடுக்கும்படியாகவும், மேலும் சுமதி ஆண்டனி பெற்ற சகல நன்மைகளுக்கு நன்றி கூறுவதோடு தொடர்ந்தும் இறைவனின் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் கிடைக்கவும் வசந்தி அருளானந்தம், பிரசன்னா, அஜிதா, விவேந்திரா, கீர்த்திகா, ரஞ்சனா அண்ட் வர்ஜினி, நிசாரிகா, ரதுசனா, ஆசராதிகன், பாக்கியராஜா அருளானந்தம் ஆண்டனி, லீலாவதி, பாக்கியராஜா மேரி ஆகியோருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மன்றாடுவோம். மேலும் மாரியூஸ் அவருடைய தன்னுடைய தாயாருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மன்றாடுகின்றார். இத்தகைய திருப்பலியை நாங்கள் தகுதியான உள்ளத்தோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுவதற்கு எங்களுக்கு தடையாக உள்ள பாவங்கள் குறைகளுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பு வேண்டுவோம். உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை குணமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எமக்காக தந்தையிடம் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்கள் குறை குற்றங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. செபிப்போமாக. இறைவா, கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் நிலை வாழ்வுக்கு எங்களை புதுப்பித்தீர். எங்கள் நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் உறுதிப்படுத்தும். அதனால் உம் வாக்குறுதிகள் உண்மையாக நிறைவேறும் என அறிந்திருக்கும் நாங்கள் அவற்றை மகிழ்வுடன் எதிர்பார்த்திருக்க செய்தருள்வீராக. உம்மோடு என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரும் எங்கள் ஆண்டவரும் உம் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மிடத்தில் மன்றாடுகின்றோம்.
திருச்சபையை கட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து இன்றைய முதல் வாசகம், அதிகாரம் 14, திருவசனங்கள் 19 தொடங்கி 28 ஆக. அந்நாட்களில் அந்தியோக்கியாவிலிருந்தும் இக்கோனியாவிலிருந்தும் யூதர்கள் வந்து மக்களை தூண்டிவிட்டு பவுல் மேல் கல் எறிந்தார்கள். அவர் இறந்துவிட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே அவரை இழுத்து போட்டார்கள். சீடர்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது அவர் எழுந்து நகரினுள் சென்றார். மறுநாள் அவர் பர்னபாவுடன் தெர்பைக்கு புறப்பட்டு சென்றார். அந்த நகரில் அவர்கள் நற்செய்தி அறிவித்து பலரை சீடராக்கிய பின் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெர்கை நகரில் இறை வார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பல் ஏறி அந்தியோக்கியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள். இப்போது அப்பணியை செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவருக்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள். அங்கே அவர்கள் சீடர்களுடன் பல நாட்கள் தங்கினார்கள். இது நம் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
திருப்பாடல்களுக்கு பதிலுரையாக, ஆண்டவரே உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர் என்று கூறவும். ஆண்டவரே உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்.
ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக.
ஆண்டவரே, உமது மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். நற்செய்திக்காக எழுந்து நிற்போம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. நற்செய்தியாளரான தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே.
நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும் போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப்போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசு வழங்கும் நற்செய்தி. இயேசுவிற்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளின் வாசகத்தின் முதலாவது வாசகத்தில் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து சொல்லப்படுகின்றது. அதாவது யூதேயாவில் சிலர் புரட்சியை ஏற்படுத்துகின்றார்கள். அதாவது இந்த பவுலினுடைய பணியை பார்த்து பொறாமை கொண்டவர்களாக, இவர் சொல்லுகின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக அவருக்கு எதிராக பேசி அவருக்கு எதிராக மக்களை தூண்டிவிட்டு அவரை கொலை செய்ய முயற்சி செய்கின்றார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவரை காப்பாற்றி விடுகின்றார். மேலும் அவருடைய பணி வாழ்வை பற்றி அங்கு திருச்சபையிடம் அறிக்கையிடப்படுகின்ற போது அங்கு அவர் போற்றப்படுகின்றார். அவருடைய பணிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லப்படுகின்றது. இன்றைய நாளிலும் நாங்களும் ஆண்டவருக்காக வாழுகின்ற போது, ஆண்டவர் கட்டளையிட்டபடி வாழுகின்ற போது, எங்களுடைய வாழ்க்கையில் என்ன துன்பம் நேர்ந்தாலும் அந்த துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டிய சக்தியையும் ஆற்றலையும் இறைவனிடத்தில் மன்றாட வேண்டும். ஏனென்றால் அந்த ஆண்டவரிடம்தான் அமைதி உண்டு. இன்றைய நாள் நற்செய்தியில் சொல்லப்படுகின்றது, ஆண்டவர் தருகின்ற அமைதி இந்த உலகம் தருகின்ற அமைதி போன்றது அல்ல, அது நிலையான அமைதி. ஆனாலும் துன்பத்திற்கு பின்னதான ஒரு அமைதியை தருவதாக இயேசு வாக்களிக்கின்றார். எனவே எங்களுடைய வாழ்க்கையில் என்ன துன்பங்கள் வந்தாலும் நாங்கள் ஆண்டவரிடம் முறையிடுகின்றவர்களாக இருக்க வேண்டும்.
தெய்வம் என்னை கைவிட மாட்டார், எனக்காய் எதையும் செய்திடுவார். என் தெய்வம்
ஆண்டவர் எனத்துடன் அவர் பாவ குற்றங்கள் உங்களுடைய திட்டத்தை நல்லதை விளைவும் மனிதளிக்கின்றார். வாழ்வளிக்கும் ஆண்டவர் உணவாக மாற்றுகின்றார்.
இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும், இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும், தீமைகள்
ஆண்டவர் உமது பெற்று ராஜ்யத்துடைய மகள் திருப்பலிக்கு மானும் அப்பானுமாக மாற்றி. சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
நம் ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருக்கும் பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, அக்களை பெறும் உமது திரு அவையின் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ள உம்மை வேண்டுகின்றோம். இப்பெரும் மகிழ்ச்சிக்குரிய காரணத்தை நீர் தந்திருப்பதனால் அதன் பயனாகிய முடிவில்லாத பேரின்பத்தை எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவரும் உம் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மிடத்தை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இது எங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்று முறையெல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக இந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்பிற்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம் புனிதர்களின் வியத்தகு சாட்சியத்தினால் உமது திரு அவை என்றும் புதிய ஆற்றல் பெற்று வளமடைகின்றது. இவ்வாறு எங்கள் மீது நீர் கொண்டிருக்கும் பரிவன்பை தெல்ல தெளிவாக காட்டுகின்றீர். மேலும் எங்களது மீட்பின் மறை நிகழ்வுகளை நாங்கள் நிறைவேற்றுவதில் தூய் அந்தோணியாரின் சிறப்புமிக்க எடுத்துக்காட்டால் தூண்டப்பெற்று அவரது தகுந்த பரிந்துரையினால் என்றும் ஊக்கம் பெறவும் அருளுகின்றீர். ஆகவே ஆண்டவரே, வானதூதர் புனிதர் அனைவரோடும் நாங்கள் சேர்ந்து உமது பெருமையை பறைசாற்றி அக்களிப்புடன் சொல்லுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்த காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாகவே மாறுவனவாக. அவர் பாடுபட மனமுவந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு கொடுத்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி செலுத்தி தம் சீடர்களுக்கு கொடுத்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் சிறப்பாக இன்றைய நாளில் தன்னுடைய குருத்துவ திருநிலைப்படுத்தலின் 44வது வருடத்தை நினைவு கூறும் எமது மறை மாவட்ட ஆயர் ஜோசப் பொன்னையா மற்றும் எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த தூய அந்தோணியார் ஏனைய புனிதர்கள் அனைவருடனும் நாங்கள் நிலையான வாழ்வை தோழமை கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியது. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையினால் பயிற்சி பெற்ற நாம் இந்த செபத்தை மன்றாடுகின்ற போது இறை இயேசுவிற்குள் பிரியமானவர்களை, திருச்சபையின் வரலாற்றை பார்க்கின்ற போது திருச்சபையானது பல்வேறு கலாபனைகள் மற்றும் பேதகங்களை கடந்து சென்றிருக்கின்றது. குறிப்பாக தூய பவுலினுடைய காலத்தில் திருச்சபையை சவுல் துன்புறுத்திய போது இயேசுவே துன்புறுத்தப்பட்டார். இன்று எமது மறைமாவட்டமும் பல்வேறு வதந்திகளால் துன்புறுத்தப்படுகின்றது. எனவே இந்த வதந்திகளை ஏற்படுத்துவோர், பரப்புவோர் மற்றும் ஊக்குவிப்போர் ஒவ்வொருவரும் இயேசுவையே துன்புறுத்துகின்றோம் என்கின்ற அந்த உணர்வை பெற்றவர்களாக, மனம் மாறியவர்களாக திகழவும். இதனால் துன்புறுத்தப்படுகின்ற எமது மறை மாவட்டம் வீழ்ச்சி உறாது. ஏனென்றால் திருச்சபையை பொறுத்தவரையில் ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கின்றார், பாதாளத்தின் கதவுகள் திருச்சபையை மேற்கொள்ளாது என. எனவே இயேசு கற்பித்தவாறு இந்த செபத்தை மன்றாடுகின்ற போது நாங்கள் மனதிலே இந்த கருத்தை வைத்து இந்த வதந்திகளை ஏற்படுத்துவோர் மனம் மாற தந்தையாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியினால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து இயேசு அறிவித்த அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ உலகின் பாவங்களை போக்கின்ற இறைவன். இவருடைய திருவிருந்தை கலந்து கொள்ள அழைக்கப்பட்டுள்ள நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரமிதே. என் ஆன்மாவை ஏற்றி போற்றி மகிழும் வேளையிலே என்னாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரமிதே. என் ஆன்மா அவரை ஏத்தி போற்றி மகிழும் வேளையிலே. என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என்னாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரமிதே. என் ஆன்மா அவரை ஏத்தி போற்றி மகிழும் வேளையிலே. ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார் ஆண்டவர் இயேசு. என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரமிதே. என் ஆன்மா அவரை ஏத்தி போற்றி மகிழும் வேளையிலே. விண்ணகத் தந்தையே, உம் திருமகனும் எம் சகோதரருமான இயேசு கிறிஸ்துவின் நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கையும் தூய ஆவியார் வழியாக எங்கள் இதயங்களில் நீர் பற்றியெறிய செய்த புலனற்ற சுடரும் உமது அரசின் வருகைக்கான எதிர்நோக்கை எங்களில் தட்டி எழுப்புவனவாக. நற்செய்தியின் விதைகளை நாளும் வளர்த்தெடுக்கும் நல்லோராய் உம் அருள் எம்மை மாற்றுவதாக. தீமையின் ஆற்றல்கள் மறைந்து உம் மாட்சி நீடித்து ஒளிரும் பொருட்டு மானிட உள்ளங்களும் முழு அண்டவெளியும் புதிய விண்ணகம் புதிய மண்ணகம் நோக்கிய காத்திருத்தலில் மாற்றம் பெறுவனவாக. ஜூபிலி கொண்டாட்டத்தின் அருள் விண்ணகச் செல்வங்களுக்கான எதிர்நோக்கை ஆர்வத்தை எதிர்நோக்கி திருப்பயணிகளாகிய எம்மையை தூண்டி எழுப்புவனவாக. அதே அருள் எம் மீட்பரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அகிலமெங்கும் அளிப்பதாக. என்றென்றும் போற்றுதற்குரிய எம் கடவுளாகிய உமக்கே மாட்சியும் புகழும் இன்றும் என்றும் உரித்தாகுக. ஆமென்.
நன்றி கூறி சபிப்போமாக. ஆண்டவரே, நிலையான மறை நிகழ்வுகளால் நீர் புதுப்பிக்க திருவுளமான உம்மக்களை கனிவுடன் கண்ணோக்கி அருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் மாட்சிமைக்குரிய உடலின் அழிவற்ற உயிர்த்தெழுதலுக்கு வந்து சேர அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவரும் உம் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மிடத்தை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி வாழ்விலேயே தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி. பாதுவாநகரிலே உதித்தீர் முனிவரே, பாமாலை சூடினோ பணிவாயேற்பீரே. பாதுவாநகரிலே உதித்தீர் முனிவரே.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளோராய் இருக்கத்தக்கதாக
தூய பதுவை அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, பதுவை நகர் தூய அந்தோணியாரை தலைச்சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுகின்றவராகவும் பாதுகாவலராகவும் உம்மக்களாகிய எமக்கு கொடையாக தந்தீரே. அவருடைய உதவிகளினால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு ஏற்படும் துன்பங்களில் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்தருளும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் ஆகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். புதுமை பலவும் புரிந்து மக்கள் குறையை தீர்த்தீரே. புகழ்ந்து பாடுவோம், புதுமை சேர்ந்து பாடுவோம். நாங்கள் நம்பி நாடி வந்தோம் துன்பம் விலகவே. நலம் புரிவீரே, துயர் துடைப்பீரே. பாதுவாநகரிலே உதித்தீர் முனிவரே, பாமாலை சூடினோ பணிவாயேற்பீரே.
ஏற்றீரே.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.